Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு ஆன்மீக வீடியோவை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய ரொம்ப ஸ்பெஷலான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமானது வருது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் சாதாரண நாள் கிடையாது. சிவபெருமான் ஆருத்திரமாக நின்று காட்சி தந்த ஒரு நாள். அதனால இந்த நாளில் அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே நடராஜர் ஆருத்ர தரிசனமானது நடைபெறும். அந்த ஆருத்ர தரிசனம் மெயினான பண்டிகையாக சிதம்பரத்தில் வந்து கொண்டாடப்படும். ஸோ சிதம்பரம் என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது சிதம்பர ரகசியம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி சிதம்பரத்தில் இந்த மார்கழி திருவாதிரையில் சிவபெருமான் நடராஜர் கோலத்தில் காட்சி தரக்கூடிய அதை பார்க்கும்போது பேரானந்தமாக ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆனந்தத்தை இன்றைய நாள் அனைவருமே பார்க்கணுங்கிறதுக்காக தான் ஆருத்ர தரிசனத்தில் தரிசனத்துடைய வீடியோ காட்சி தற்போது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்ட்ரோவில் கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்க, இருந்தாலும் ஃபுல் வீடியோவை இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம். இது தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து தனுசு ராசியில் பயணம் செய்வார். அதே போல் இந்த மார்கழி மாதம் விசேஷமான நாட்கள் நிறைய வரும். அதனால தான் இந்த மாதத்தில் தெய்வீக தவிர வேற எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யப்படாது. அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைவத்துக்கும் சரி, சாரி சிவனுக்கும் சரி, அதே சமயம் பெருமாளுக்கும் சரி உகந்த நாட்கள் நிறைய வரும். அதில் மார்கழியில் பெருமாளுக்கு உகந்ததுன்னா வைகுண்ட ஏகாதசி, சிவனுக்கு உகந்ததுன்னா இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ர தரிசனம் கருவறை வீடியோவை இப்போ இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் சிதம்பரத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய நடராஜருடைய காட்சி தான். ஆருத்ர தரிசனத்தின் போது அங்கு ஆராதனை நடக்கிறது நடந்திருக்கு. அந்த ஆராதனையுடைய வீடியோவை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதை பார்த்தது சிதம்பரம் நேரில் போய் சிவனை பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை வந்து கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது சிறப்புகளை வந்து கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ என்ன மார்கழி மாதத்துடைய சிறப்புகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் லைவாக நோட் பண்ணிக்கோங்க. மார்கழியில் திருவாதிரை வரக்கூடிய இன்றைய நாள் ஆருத்ர தரிசன விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடலரசனின் வைபவமாக கொண்டாடி வணங்கி மகிழ்வது ஒவ்வொரு வருடமும் வழக்கம். ஆடல் நாயகன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய தலங்கள் பல உண்டு என்றாலும் அத்தனைக்கு நடராஜர் மட்டுமின்றி சிவனாருடைய தலைமை பீடமாக திகழ்கிறது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த இந்த சிதம்பரம் தான். அதாவது தில்லைம்பதி என்று போற்றப்படக்கூடிய சிதம்பர திருத்தலம் தான் முதன்மையான திருத்தலமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் எல்லா சிவ ஆலயங்கள்லேயும் இரவு எட்டு மணிக்குலேருந்து எட்டு முப்பது மணிக்கு அர்த்தசாம பூஜை நடந்தேறுவது வழக்கம். ஆனால் சிதம்பரத்தில் மட்டும் இன்றளவுக்கும் தினமும் இரவு பத்து மணிக்கு தான் அர்த்தமஜாம பூஜையானது நடைபெறுது. அதாவது அனைத்து சிவாலயங்களிலும் உள்ள இறை திருமேனிகள் தங்களுடைய தலைமைப்பீடமாக திகழக்கூடிய சிதம்பர நடராஜரை தரிசிக்க, அவருடைய ஆடலை ரசிக்க கோயில நடை சாத்தியது அங்கிருந்து சிதம்பரத்துக்கு தினமும் வந்து தில்லம்பலத்தை தரிசிக்கிறார்கள் என்பது ஸ்தல புராணமாக விவரிக்கப்படுகிறது. அந்த ஒரு காரணத்தினால தான் பத்து மணிக்கு இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆராதனையானது நடத்தப்படுது. அதாவது மற்ற எல்லா சிவன் கோவில்கள்லையும் எட்டுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே அர்த்தஜாமம் முடிஞ்ச உடனே அவங்க இங்கு வந்து சிதம்பர நடராஜரை தரிசிக்கிறதும் சிதம்பர நடராஜருடைய அந்த ஆடலை ரசிக்கிறதுக்காக கோவிலில் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கா. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இங்கே அர்த்தஜாம பூஜை பத்து மணிக்கு வந்து செய்யப்படுது. அதே போல் எல்லா கோவில்கள்லையும் இறைவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இடத்தை கருவறை என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிதம்பரத்தில் மட்டும் கருவறை என்று சொல்லாமல் சித் சபையில் கொடியிருக்கிறார் நடராஜ பெருமான் என்று இந்த மாதிரி தான் சொல்லப்படும். மேலும் கருவறைக்கு சித் சபைக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன என்பதையும் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பல ஆச்சரியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று என்றும் குறிப்பிடப்படுது. சாதாரணமாக கருவறை என்பது ஒரு கலசம் உடையது போல இருக்கும். கருவறைக்கு அர்த்திஷ்டானம், பாதம், பிரதஸ்தரம், கண்டம், சிகரம், ஸ்துபி என்று ஆறு உறுப்புகள் உண்டு. இதிலிருந்து வேறுபடுவது தான் இப்போ நீங்கள் இந்த கோவிலில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு கூரை, அதாவது சபை. மேலும் திருச்சிற்றம்பலம் சபை ஆதலால் அதற்கு ஒன்பது கலசங்கள் வந்து இங்கு பொருத்தப்பட்டிருக்கும். அதில் கண்டம் என்ற உறுப்பு தவிர பிற வந்து காணப்படும். மேலும் திருச்சிற்றம்பலம் மரத்தால் செய்யப்பட்டது என்று குறிப்பிடத்தக்கது. அதே போல் தில்லையில் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மொத்தம் ஐந்து சபைகள் இருக்குது. ஆயிரங்கால் மண்டபம் என்கின்ற ராஜசபை, உற்சவமூர்த்திகள் வீற்றிருக்கக்கூடிய தேவசபை, நிறுத்த சபை, கடக சபை, அப்புறம் சித் சபை என ஐந்து சபைகள் சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணப்படும். மேலும் இந்த ஐந்தும் அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய இந்த மாதிரியான மய கோஷங்களை குறிப்பிடுகிறது என்று வெங்கடேச தீட்சிதர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சபையை பற்றி குறிப்பிடுறாரு. அதே போல் ஆனந்த நடராஜ பெருமான் எழுந்தருளில் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம் தங்க விமானத்தில் ஒன்பது கலசங்களுடன் கிழக்கு மேற்காக நீள்தூர சதுர வடிவிலாக இருப்பார். மேலும் தெற்கு பகுதி தவிர மற்ற பகுதிகள் சந்தன பலகைகளால் மூடப்பட்டிருக்கும். நடராஜ பெருமான் வீட்டிருக்கக்கூடிய மேடை தரமட்டத்திலிருந்து சுமார் ஐந்து அல்லது ஆறு அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அதே போல் திருச்சிற்றம்பலத்தின் முன்புறம் கனக சபை அமைந்திருக்கு. பக்தர்கள் இங்கிருந்து தான் நடராஜ பெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வணங்க முடியும். இந்த கனக சபையில் ஒன்பது வாசல்கள் இருக்கு. இவை நமது உடலில் உள்ள ஒன்பது வாசல்களை குறிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த கனக சபை பிரம்மபீட பகுதி என்றும் அழைக்கப்படுகிறது.
அதை விட இந்த கனக சபையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்பது தூண்கள் சாரி பதினெட்டு தூண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த பதினெட்டு தூண்கள் இங்கு இருக்கிறது பதினெட்டு புராணங்களை குறிக்கிறதுக்கு சமமாக குறிப்பிடப்படுது. அந்த சபையில் அன்ன பாவாடை பரப்புவதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து பெரிய தளவரிசை கற்கள் பஞ்சபூதங்களை வந்து குறிக்கப்படுது. மேலும் கனக சபையிலிருந்து திருச்சிற்றம்பலத்திற்கு ஏறுகின்ற ஐந்து வெள்ளிப்படிகள் பஞ்சாசுர படிகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த படிகளில் இரு பக்கங்கள்லேயும் யானை உருவம் இருப்பதால் திருக்காலிற்று படி என இந்த படிகளானது போற்றப்படுகிறது. களிரி என்றால் யானை என்று அர்த்தம். அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவிழாவின் போது யானை ஊர்வலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முதல்ல கொண்டு வரப்படுது. அதே போல் கனக சபையிலிருந்து திருச்சிற்றம்பலம் எனப்படக்கூடிய சித்த சபைக்கு செல்லக்கூடிய நுழைவாயில் பஞ்சசார படிகளுக்கு மேலே அமைந்த கதவினை அவித்யா என்று அழைப்பாங்க. இருபுறம் தாண்டி மூண்டி எனும் இரண்டு துவாரபாலர்கள் இருப்பாங்க. இந்த வாயில் இதவாயில் எனப்படுகிறது. திருச்சிற்றம்பலத்தில் ஐந்து தெய்வீக பீடங்கள் இருக்கு. பஞ்சாசுரப்படி ஏறி கல் வைக்கக்கூடிய இடம் பிரம்ம பீடம் எனவும் வழங்கப்படுகிறது. அடுத்து இங்கு இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலத்தினுள் சுமார் ஓரடி அகலமுள்ள இடத்தில் ஐந்து தங்க தூண்கள் இருக்கு. இது விஷ்ணு பீடம் எனப்படும். இந்த ஐந்து தூண்களும் பஞ்சபூதங்களாக குறிப்பிடப்படுது. மேலும் இங்கு நடராஜ பெருமான் முன்பு தீட்சர்கள் நின்று பூஜை செய்ய இடம் ருத்ரபீடம் என்று நடராஜர் மூர்த்தியே அழைக்கப்படுது. அதாவது அந்த பீடத்தை வந்து அந்த மாதிரி அழைக்கப்படுது. நடராஜர் மூர்த்தியோடு சிவகாமி அம்மையும் வீற்றிருக்கக்கூடிய அந்த பீடம் மகேஸ்வர பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் சுமார் ஆறிலிருந்து ஏழு அடி நீளமும் மூன்றடி அகலமும் கொண்ட தங்கத்தால் மூடப்பட்டிருக்கும். இப்படி இந்த கருவறை சுற்றி நிறைய ரகசியங்கள் இருக்கு. மகேஸ்வர பீடத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரண்டு படிகள் உண்டு. மேற்படியில் சந்திரமௌலீஸ்வரர் ஆகிய ஸ்படிக லிங்க மூர்த்தியும் ரத்ன சபாபதி ஆகிய ரத்னவேல் நடராஜர் மூர்த்தியும் தனித்தனி பெட்டிகளில் எழுந்தருளிப்பாங்க. மகேஸ்வர பீடத்தில் ரத்னம் இழைத்த இறைவனுடைய திருவடிகள் சிவபாதுகை எனக்கூடிய தங்கத்தட்டில் இறைவனுக்கு வலப்பக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கும். நடராஜமூர்த்தியுடைய வலப்புறத்தில் ஸ்ரீமுக லிங்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. நடராஜர் மூர்த்தியும் சிவகாமி அன்னையும் வீட்டில் இருக்கக்கூடிய மகேஸ்வர பீடத்தில் பத்து தூண்கள் இருக்கும். அதில் உள்ள நான்கு தூண்கள் நான்கு வேதங்களையும் ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும் குறிக்கிறது. மேலும் சிதம்பர ரகசியம் என போற்றப்படக்கூடிய ஸ்ரீ ரகசியம் இருக்கக்கூடிய பீடம் சதாசிவ பீடம். இறைவன் ஒரு உருவம் ஒரு நாமமும் இன்றி சிற்பர வியமாக அண்ட சராசரங்களையும் தொழிற்படுத்தி நடத்தி வரக்கூடிய ஞான வடிவமே சிதம்பர ரகசியம் என்கின்ற தத்துவத்தை சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சிதம்பரத்தில் ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்தில் இந்த திருவாதிரை நாள் மிக விமர்சையாக நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய அந்த மார்கழி திருவாதிரையில் கருவறையில் சிவபெருமான் நடராஜராக காட்சி தரக்கூடிய அந்த ஒரு வைரலான ஒரு காட்சி தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க.
ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ மூலிமா சிவபெருமானுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் புண்ணியம் கிடைக்கும். ஸோ புண்ணியம் கிடைக்கிறதுனால வாழ்க்கையில் இனி நிறைய வெற்றிகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் சிவபெருமானுடைய அருளை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிதம்பர நடராஜர் கோவிலில் இன்றைய நாள் நடந்த இந்த அற்புதத்தை பார்க்கட்டும், சிவனுடைய அருளையும் வந்து பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.